வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐந்தாம் படை வீடு திருத்தணிகை. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்ததால் தணிகை என இவ்வூர் பெயர் பெற்றது. வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை முருகன் காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடமே திருத்தணி ஆகும். ஐந்தாம் வீடு திருப்புகழ்.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கரு வருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கரு வருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல்தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன திமி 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 தின் தகு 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 தன் தன பேரி. தனத்தன தனத்தன திமி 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 தின் தகு தகு தகுதந்தின பேரி. தனத்தன தனதந்திமி திமி திமி தின் தகு தகு தகுதந்தன பேரி. தனத்தன தனதந்திமி திமி திமி தின் தகு தகு தகுதந்தன பேரி. தனத்தன தனதந்திமி திமி திமிதின் தகு தகு தகுதந்தன பேரி. தடுட்டடு டுடுடண்டென துடி முழக்கும் தளத்துட நடக்கும் கொடு சூரர். தடு துடுடுடுண்டன் தென துடி முழக்கும் தளத்துட நடக்கும் கொடு சூரர். தடு தடு டுடுடன் தென துடி முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடு சூரர். தடுட்டுடு டுடுடுண்டென துடி.
முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடு சூர தடு தடு டுடுட்டுண்டன துடி முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடு சூரர் சினத்தையும் உணர்ச்சம் கரித்த மலை முற்றும் சிரித்தறி கொளுத்தும் கதிர்வேலா. சினத்தையும் உணர்ச்சம் கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. திணைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. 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 திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.